தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்லாம் ஒன்று சேர்ந்து சென்னையில ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்த போறாங்களாம்.
கொந்தளிப்போம், கொந்தளிப்போம், எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம்.
முக்கியமா இந்த மன்னர் மன்னன் அப்படிங்கிற இந்த அயோக்கியன், இன்னும் இவங்க கூட எல்லாம் இருக்காங்களே, இந்த மாதிரி சீமான் போடுற இந்த எச்சகாசு கோசரம் பேசிட்டு தெரியுற நான் இங்க ஈனப்பிறவி.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியும்.
இந்த தமிழ்நாடு தெலுங்கர்கள் இல்லை என்றால் எப்படி வளரும்?
தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு.
தெலுங்கன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நெல்லடா.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழர்களுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துற அளவுக்கு அது போயிருக்கு.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
ஏன் நேத்து ஆரம்பிக்கப்பட்ட விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில மூன்று முக்கியமான நபர்கள் யார் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த். இவங்க மூணு பேருமே தெலுங்கர்கள் தான்.
கருப்பையாவா? அப்ப இவனும் உங்காளா?
இப்ப மட்டும் இல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல அண்ணாச்சிக்கு கனெக்ஷன் இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக பேசி வர்றாங்க.
எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்.
அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான். ஏன் திமுகவோட அமைச்சரவையில கூட ஒன்பது பேருக்கு மேல தெலுங்கர்கள் அமைச்சர்களா இருக்காங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
இப்படி தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு மிக முக்கிய காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற தமிழர்களோட பெருந்தன்மை தான். ஆனா நம்மளோட அந்த பெருந்தன்மையை ஏமாளித்தனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து நம்ம தலைமையில ஏறி உட்கார்ந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கர்கள்.
நாங்க சொல்லல,
அதுவா கிடைக்கும்னு
அதான் இது எடுத்து தின்னுங்கள.
அப்படித்தான் தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு தமிழ் மொழியே பேசிக்கிட்டு யார் யாரெல்லாம் தமிழுக்கும் தமிழர் வரலாற்றுக்கும் தமிழ் தேசிய கருத்துகளையும் பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பிட்டு வர்றாங்க இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்.
என்ன என்னடா தண்ணியா உன் போதைக்கு நான் பொடி மாஸ்டர் உனக்கு?
என்னதான் தமிழர்கள் பெருந்தன்மையா இருந்தாலும் அந்த பெருந்தன்மைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனா அது எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்.
எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம், இத்தனை நாளும் வளைச்சு வளைச்சு நம்மள வந்தேரிகள்னு சொன்ன இந்த அயோக்கிய ராஸ்கல்கள், இந்த தமிழ் தீவிரவாதிகள்.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
தயவு செய்து சீமான் மாதிரி யாருக்கு தமிழ்நாட்டுல எந்த நாயுடு தெலுங்கு பேசுற மக்கள் யாரும் ஓட்டு போட்டுறாங்க, அவங்க கட்சியை வளர்த்துறாங்க.
விஜயநகர பேரரசினுடைய பேர பிள்ளைகள், உங்களுக்கு என்னடா வரலாறு இருக்கு வந்தடி பைகளா? உங்களுக்கு என்னடா வரலாறு இருக்கு வந்தடி பைகளா?
வந்து இரு மொழி தாய்மொழி, ஒன்று தமிழ், இரண்டாவது தெலுங்கு.
இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பாக்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்? தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
மறு நடவடிக்கை சீமான் கட்சி அழிக்கப்படும். மறு நடவடிக்கை சீமான் கட்சி அழிக்கப்படும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
ஒரே ஒரு எதிரி தாங்க, நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க, சீமான் கூட அதிமுக சேர்ந்து அதிமுக நமக்கு எதிரி.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத, சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சீமான் கூட vijay சேர்ந்தா vijay நமக்கு எதிரி.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க, நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க, சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி. சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி. சீமான் கூட vijay சேர்ந்தா vijay நமக்கு எதிரி. சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன்.
அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும், புரியுதா?
தமிழ் தேசிய அரசியலையும் பேசுறவங்க எல்லாரையுமே தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு தமிழ் நக்சலைட்டுகள் அப்படின்னு தொடர்ந்து பேசி வர்றாங்க உமாராணி அப்படிங்கிற தெலுங்கர்.
தீவிரவாத கும்பல்களோட சேர்ந்தவங்க தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற தமிழ் தீவிரவாதிகள், அர்பன் நக்சல்.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
இவங்க என்ன பண்ணாங்க, ஒண்ணு ஒரு மண்ணு கிழிக்கல. இவங்க அந்த இருக்கிற தமிழ் எழுத்தையே வச்சுக்கிட்டு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இப்படி வளைச்சு விடுவோம், கொஞ்சம் அப்படி வளைச்சு விடுவோம், இல்ல மேல ஒரு கொக்கி போடுவோம், இல்லாட்டி கீழே ஒரு வால் போடுவோம், அவ்வளவுதான் பண்ணி. ஆனா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தான் வேற ஒண்ணும் வேலை இல்லையா, புதுசா உருவாக்குற வேலை இல்லைல்ல, உட்காந்து மல்லாந்து படுத்துக்கிட்டு ஒரே கற்பனையா பண்ணி நிறைய இலக்கியங்களை உருவாக்கி.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் சோழர்களே தெலுங்கர்கள் தான் அப்படின்னு வரலாற்றை திரிச்சு தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாங்க.
இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க.
எனக்கு புரிஞ்சு போச்சு. This is பெய்டோகோபியா confirmed mental.
இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க.
ஆனா அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, ராஜராஜ சோழனோட ஒரு பேரு தெலுங்க குல காலன் அப்படிங்கறதான், அதாவது தெலுங்கர்களின் யமன் அப்படிங்கறதான்.
இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க.
ஏடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
இந்த இவங்க இருக்காங்களே, இந்த தமிழ் நக்சலைட்டுகள் இருக்காங்களே, இந்த தமிழ் tamil தேசிய நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள், அவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அவ்வளவு பேர் உட்கார்ந்து படிச்சிருக்காங்க. இப்போ உட்கார்ந்துகிட்டு சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை அப்படின்ட்டு இதுதான். நம்ம வந்து வரலாற்றை நம்ம திணிக்கிறோமா? இவ்வளவு காலமா வரலாற்றை பொய்யான வரலாற்றை எழுதி வச்சுக்கிட்டு இதை போய் வச்சுக்கிட்டு நம்மள வந்தேரிகள்னு சொன்னவங்க இப்போ ஐயோ தெலுங்குன்னா இவ்வளவு மரியாதைக்கு இவ்வளவு பெருமைக்கும் உரியவனா, அப்ப நமக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்ட்டு இப்ப வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பன்னெண்டு பதினெட்டு உயிராக்கி, மெய்யெழுத்து பதினெட்டு நாற்பத்தொன்னு ஆக்கி, பெருசா ஆக்கி, நல்ல சிறப்பா ஆக்கி அதை பேசின தமிழர்கள், அட்வான்ஸ்டு தமிழர்கள், அட்வான்ஸ்டு வெர்ஷன் விண்டோஸ்ல எப்படி அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, அப்படி நம்ம அட்வான்ஸ்டு தமிழை தான் நம்ம தெலுங்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ஓ, நீதான் அந்த சைக்கிள் ஜூஸையா? இங்க ஒண்ணும் பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாது, வேற எங்கேயாச்சும் போய் காலு.
நம்ம என்ன சொன்னோம்? நம்ம தமிழர்கள், நம்ம தெலுங்கு தெலுங்கு மொழியை தமிழர்கள், நம்ம தான் தமிழர்கள், நம்ம தமிழ் வந்து தெலுங்க மாத்தி அந்த தமிழை, அதாவது தெலுங்க நல்லா பாலிஷ் போட்டு அதை எக்ஸ்பேண்ட்.
டேய், நீ என்ன பண்ற? என்னையா பஞ்சாயத்து எதுலயா அவட்டியா? நானு
இவன் பஞ்சாயத்து தான்.
நம்ம என்ன சொன்னோம்? நம்ம தமிழர்கள், நம்ம தெலுங்கு தெலுங்கு மொழியை தமிழர்கள், நம்ம தான் தமிழர்கள், நம்ம தமிழ் வந்து தெலுங்க மாத்தி அந்த தமிழை, அதாவது தெலுங்க நல்லா பாலிஷ் போட்டு அதை எக்ஸ்பேண்ட்.
சார், இந்த லேகிய வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, ஐயோ போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
நம்முடைய இனத்தை யார் ஆதரிக்கிறார்களோ, ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்கள் தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது.
அப்படியே பாசத்துல கேணிக்கல தூக்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எத்த தண்டியா இருந்தா சொல்றது தானே.
தமிழ்நாட்டின் மந்திரி சபையை அமைப்பதற்கு ஒரு பெரிய தூணாக இருப்பது தெலுங்கு இனம்.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
தேனியிலேருந்து நீங்க அந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கொண்டால் திண்டுக்கல் வரை தெலுங்கு பேசுபவர்கள் தான் நிற்கிறார்கள் தேர்தலில்.
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க.
தேனியிலேருந்து நீங்க அந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கொண்டால் திண்டுக்கல் வரை தெலுங்கு பேசுபவர்கள் தான் நிற்கிறார்கள் தேர்தலில்.
இவர் தானே? இவரா? ஓ இவரா? ஆமா.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரும் யாரு அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்களோட பூர்வீகம் என்ன அப்படின்னு சமீபத்துல நம்ம ஒரு காணொலியில பார்த்தோம்.
எப்படா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்ன ஃபாலோ பண்ண.
ஆஹா,
பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க, அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள்.
எரிக்கிறவங்க எல்லாம் கையை தூங்க. டேய், மெஜாரிட்டி கம்மி, நீ ஒருத்தன் தான் உதவாங்கக்குள்ள ஓடி போயிரு. போடா.
தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண்.
அது வரல இந்த கடை எனக்கு தான் சொந்தம். எவனா வந்தா வெட்டுவேன் வெட்டுவேன்.
எது வெட்டு? யார வெட்டுவ? வட்டிக்கு வாங்கி பணம் போட்டே வெட்டுவ நீ.
அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை.
கொண்டாடா எல்லாத்தையும் கலட்டுறா, மரத்துல கட்டுறா, பச்சை மட்டைங்கடா, பச்சை மட்டைங்க வெள்ளா. ஏய், உப்பு தண்ணி இருக்காடா? இல்லைன்னா பக்கத்துல கடல் இருக்கு, ஒரு வாளி அள்ளிட்டு வாடா, கடல் தண்ணி ஊத்துறா, தொலைச்சு விட்டுருவேன்.
தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ.
டேய், இவரு தெரியல தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழ கீழ போடா.
நீங்க முக்கி முக்கி கட்சி நடத்தி பதினஞ்சு வருஷத்துல தான் எட்டு சதவீத வாக்கையே வாங்கியிருக்கீங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்துல அவமானப்படுத்துவான், அவமரியாதை பண்ணுவான், அழுத்த பாப்பான், ஒழிக்க பாப்பான், அடக்க பாப்பான், ஒடுக்க பாப்பான், போட்டு மிதிக்க பாப்பான், உன்னை குழி தோண்டி புதைக்க பாப்பான். அசந்துராத, பயந்துராத.
நாங்க அதாவது நாயக்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல தெலுங்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல மொழி சிறுபான்மையினர்னு எடுத்துக்கோ, அறுபதுல இருந்து தொண்ணூறு தொகுதிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகள் உள்ள நாங்க முதல் எலெக்ஷன்லயே தனிச்சு நின்று இந்த எட்டு சதவீத வாக்கை இப்பயே வாங்க முடியும்.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கியும் காணா.
இதுக்கும் மேலையும் எங்களுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டணும்னு நீ விரும்புனா அதையும் செய்ய தயாராதான் இருக்கிறோம்.
இப்ப விடுறா பாப்போம்.
மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும், தமிழ் ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியா தெலுங்கையும் சொல்லிக் கொடுக்கணும், தெலுங்கு தமிழ்நாட்டின் இரண்டாவது ஆட்சி மொழியா அறிவிக்கப்படணும் அப்படின்னு போராட்டங்களும் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்.
அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய இந்த பிறந்த நாளிலே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த மும்மொழி கொள்கையில் தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய தெலுங்கு மக்களின் சார்பாக இந்த நேரத்திலே நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
అందరూ ఇక్కడ వచ్చినది మాకు అందరికీ బాగా సంతోషం. మాకు కూడా తెలుగులో మాట్లాడటానికి నింద ఆశ ఎక్కువ ఉంది.
అందరూ ఇక్కడ వచ్చినది మాకు అందరికీ బాగా సంతోషం. మాకు కూడా తెలుగులో మాట్లాడటానికి నింద ఆశ ఎక్కువ ఉంది.
தம்பி, யார் அது முக்காடு போட்டுட்டு போறது? நம்ம மெக்கானிக் மாணிக்கம். ஆமாங்க, மாணிக்கம். மாணிக்கமா?
ஒரு மாநில தன்னாட்சி என்பது அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சேர்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதுதான் முதன்மையான உரிமை.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.